பிதா சுதன் பரிசுத்தாவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. என்ற வார்த்தை. உன் எதிரிகளை உன் அருகில் நிற்க விடாதே, அவர்கள் உன்னை வீழ்த்தி உன் இடத்தை கைப்பற்றிக் கொள்ளலாம். உன் வலப்புறத்திலும் அவர்களை அமர்த்தாதே, உன் இருக்கையை பறிக்க தேடலாம். நான் சொன்னதெல்லாம் உண்மை என இறுதியில் உணர்வாய். என் சொற்கள் உன்னை உறுத்திக் கொண்டே இருக்கும். Seat an enemy at your right hand, and the next thing you know, he will be trying to get your own place of honor. Put him next to you, and he will overthrow you. Then you will realize the truth of my words and be stung with regret when you remember them. சீராக்கின் ஞானம் அதிகாரம் 12 வசனம் 12. நம் கடவுள் இயேசு கிறிஸ்து பகைவரை மன்னியுங்கள் என்று கூறுகின்றார். அவர்களை உங்கள் வாழ்வில் சேர்த்து கொண்டு வாழுங்கள் என்று கூறவில்லை. நிறைய குடும்பங்கள் அவர்களின் சமாதானத்தை அவர்களே கெடுத்துக் கொள்கின்றனர். மன்னிக்கின்றேன் என்று சொல்லி மனமாறாதவர்களை தங்கள் வீட்டில் சேர்த்து கொண்டு அவர்களுடைய குடும்பத்தில் உள்ள சமாதானத்தை அவர்களே கெடுத்துக் கொள்வார்கள். அதுபோல வேலை செய்யும் இடங்களிலும் தங்களுக்கு தாங்களே பிரச்சனைகளை உருவாக்கிக் கொள்வார்கள். மன்னியுங்கள். மன்னிக்கின்ற பொழுது உங்கள் மனதில் உள்ள பாரங்கள் குறையும். உங்கள் எண்ணங்கள் உங்கள் வளர்ச்சிக்கு பயன்படும். ஜெபியுங்கள் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவிடம் அவர்கள் மனம் மாறுவதற்காக. ஆனால் அவர்களிடமிருந்து எச்சரிக்கையாக உங்கள் வாழ்வை தொடருங்கள். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். எங்கள் காவலாம் சூசை தந்தையின் மங்களங்கள் எங்கும் சொல்லி இங்கு பாடுவோம். எங்கள் காவலாம் சூசை தந்தையின் மங்களங்கள் எங்கும் சொல்லி இங்கு பாடுவோம். செங்கை அதிலே தங்க புஷ்பம் தங்க கோலை ஏந்திடும். செங்கை அதிலே தங்க புஷ்பம் தங்க கோலை ஏந்திடும். எங்கள் காவலாம் சூசை தந்தையின் மங்களங்கள் எங்கும் சொல்லி இங்கு பாடுவோம். கன்னி தாயாரின் பத்தானி அல்லோ, கன்னி தாயாரின் பத்தானி அல்லோ, உன்னதமார் பேருமாட்சி உற்ற பாக்கியமே, உன்னதமார் பேருமாட்சி உற்ற பாக்கியமே. சென்னி மகுட முடி புனைந்த மன்ன கோற்ற மாதவா, சென்னி மகுட முடி புனைந்த மன்ன கோற்ற மாதவா, எங்கள் காவலாம் சூசை தந்தையின் மங்களங்கள் எங்கும் சொல்லி இங்கு பாடுவோம். மங்களங்கள் எங்கும் சொல்லி இங்கு பாடுவோம்.